போயிடா. எவ்வளோ பேர் வாங்குந்தா? எவ்வளோ ரேட்டு? ரேட் எவ்வளோ?
ரேட்டா?
ஆ, 15,000.
15,000.
ஒரு ஆடு ரெண்டு குட்டி. என்ன குட்டி?
கடா குட்டி.
ரெண்டுமேவா? வாங்குந்தா விற்கிறீங்களா?
வாங்குது.
வாங்குந்தா. குட்டி நல்லா இருக்கு. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. மீண்டும் Ajithway YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஸோ இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் நடக்கிற வார சந்தையை கவர் பண்ணி வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் நம்ம சேனலில் கமெண்டில் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஆடு குட்டி மற்றும் விலை நிலவரம் மற்றும் ஆடு எப்படி நம்ம வாங்குறதுன்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாமே நம்ம வந்து ஆடு குட்டி விலை நிலவரத்தை மட்டும் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆடு குட்டி பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா காலையில் கிளம்பி வந்தாச்சு. ஸோ நல்ல கூட்டங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும் இந்த வீடியோவில். ஸோ ஏகப்பட்ட கூட்டம், ஏகப்பட்ட ஆடுங்க வந்துட்டுருக்கு இந்த வாரம். ஸோ நம்ம வந்து குட்டி மட்டும் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ சந்தையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் குட்டி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம செக் பண்ணி வாங்குறது ஒரு 4 விஷயந்தாங்க. ஸோ இதை பார்த்து நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோட தோல், அதாச்சும் ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்கணும். ஸோ நம்ம நார்மலாக வந்து சந்தையில் பார்த்தாவே அந்த ஆடு ஸ்கின்னு தெரியும். பார்த்தா உங்களுக்கு இந்த குட்டியை பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸ்கின்னு வந்து நல்லா பளபளன்னு இருக்கணும். நாங்கள் அந்த அந்த அங்கங்கே வந்து எப்படி பார்த்தீங்கன்னா முடி தூக்கி தூக்கி நிற்க வைக்கக்கூடாது, நல்லா சைனிங்காக இருக்கணும். ஸோ அதை பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஆடில் சளி இருக்கக்கூடாது, ஆடு குட்டிக்கு சளி இருக்கக்கூடாது. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து இரும்பக்கூடாது. சில குட்டிங்க வந்து இரும்பிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி குட்டிங்க தேவையில்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆடு நல்லா நடந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதை நாலு பார்த்துன்னு அது நெக்ஸ்ட்டு மெயின் வந்து உப்பு கட்டி. உப்பு கட்டி வந்து ஒரு குட்டிங்களுக்கு இருக்கும். ஸோ அதை பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அது நல்லா ஆட்டை தடவி பார்த்துட்டு அது எங்கெங்கே வர பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வகுத்துக்கட்டை, கழுத்தில், காது கீழே, ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து உப்பு கட்டி வரும். ஸோ இது 4 தாங்க நீங்கள் செக் பண்ணி வாங்க வேண்டும். தோல் வளவளப்பாக இருக்கணும், சளி இருமல் இல்லாமல் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆடு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி குட்டியை நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஆடு அனுபவம் இருக்கிறவங்க எப்படிப்பட்ட குட்டியாக வாங்கிட்டு போனாலும் வளர்த்துருவாங்க. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான விற்பனை இருக்குது. ஒன்று வியாபாரிங்க விற்பனை பண்ணுறது, இன்னொன்று வந்து நேரடியாக இந்த ஆடு மேய்ச்சல் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்க விற்பனை பண்ணுறது. ஸோ இவங்க ரெண்டு பேர்கிட்ட யார்கிட்ட பெஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா விவசாயிங்கிட்ட ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். ஏன்னா அது வந்து முழுக்க முழுக்க ஆட்டுப்பாலை மட்டும்தான் கொடுத்து வளர்த்துட்டு இருப்பாங்க. ஸோ ஆனால் அவங்ககிட்ட அதிகமாக குட்டி இருக்காது. மேக்ஸிமம் ஒன்று பிடிச்சிட்டு வருவாங்க, ரெண்டு பிடிச்சிட்டு வருவாங்க. ஸோ அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிங்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த கூண்டில் வச்சு வளர்த்துட்டு இருப்பாங்க. ஒரே தவளை 10-15 குட்டிங்க இருக்கும். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா வந்து அவங்களும் மேக்ஸிமம் பாலும் கொடுப்பாங்க. ஸோ இருந்தாலும் அவங்க வந்து சின்ன குட்டிலே வந்து இந்த பில்லுங்க தீவனம் வந்து சாப்பிட பழகி வச்சுருப்பாங்க. ஸோ அதுவும் அது உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை பார்த்து நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6 மந்த்துலேருந்து 70 நாள் வரைக்கும் அந்த குட்டி வந்து பால் குடித்தா தான் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தான குட்டியாக நம்மளால் வளர்க்க முடியும். ஏன்னா அது ஒரு 70 நாளைக்கு தாய்ப்பால் மட்டுமே தான் குடிக்கணும். தாய்ப்பால் அதிக அளவு குடிக்கணும். ஒரு மாதத்துக்கு மேலே வந்து பில்லு சாப்பிட ஸ்டார்ட் ஆகிடும். ஆனால் இருந்தாலுமே ஒரு 60 நாளைக்கு 2 வேளைக்கு 3 வேளைக்கு குறைஞ்சது வந்து தாய்ப்பால் வந்து கொடுத்தா தான் அது நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தாகவே இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா கூட நம்ம நாட்கள் குறைவான நாட்களே வந்து ஆடு நல்லா ஹைட் ஆகிடும் அந்த மாதிரி பால் மட்டும் கொடுத்தா. ஸோ அதை மாதிரி செக் பண்ணி வாங்கிக்கோங்க, நல்லது. ஓகே, நான் ஏன் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா வந்து குட்டி ஒரு மாதத்துக்கு உள்ள குட்டியை நீங்கள் வாங்கினீங்கன்னா அதிகமாக வந்து மண் சாப்பிடணும். எந்த அளவுக்கு பால் சாப்பிடுதோ அந்த அளவுக்கு மண் வந்து நோண்டி நோண்டி சாப்பிடும் பல்லில். ஸோ அதை வந்து ஏன்னா மண் சாப்பிட்டா வந்து காப்பாற்றுறது கஷ்டம். ஸோ இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ அதே மாதிரி குட்டி விலை நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் 1800 ரூபாலேருந்து 2500 ரூபாய்க்குள்ளே அந்த ரேஞ்சில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆடு பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 50 நாளுக்கு மேலே தான் அந்த ரேட்டில் வந்து விற்பனை பண்ணுறாங்க. 50 நாளுக்கு மேலே இருக்கிற குட்டியை தான் 1800 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய்க்கு வரைக்கும் விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பெட்டை குட்டிகள் ஒரு 500 ரூபா குறைவாகவும் கிடாய் குட்டிகள் 500 ரூபா அதிகமாகவும் விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கலருக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு விற்பனை வந்து அதிகமாகும். சில வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக்கே கேட்பாங்க. ஸோ அந்த பிளாக்கில் இருக்கிற குட்டிங்க வந்து ரேட் அதிகமாக வந்து விற்பனை பண்ணுவாங்க. கலராக இருக்கிற குட்டிங்க கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஆடு பராமரிப்பு மற்றும் ஆடோட ரேட்டு விலை நிலவரம் சந்தையில் பொறுத்த வரைக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே தாவலில் ஒரே கூண்டில் வச்சு விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 3 3.5 மாதத்துக்கு மேலே இருக்கிற குட்டிங்க. ஸோ இதெல்லாம் எப்படி வாங்கிட்டு போனால் நீங்கள் குட்டி வளர்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த மாதிரி ஸ்டேஜில்.
ஸோ குட்டியோட ஆடு குட்டியோட விலை நிலவரம் இதுதான். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்டில் கேளுங்க. ஸோ நம்ம வந்து கமெண்ட் மூலமாக உங்களுக்கு பதில் அளிக்கிறேன். So anyway thank you for வாட்சிங் Ajithway YouTube channel. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சந்திக்கலாம்.